இன்றைக்கி முத்துக்குமரன் ரயான் மடியில் படுத்துட்டு ரொம்ப கொஞ்சம் டல்லாக பேசிகிட்டு இருக்காரு. கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் சொல்லிடுறேன். நான் அந்த கேஷ் பாக்ஸ் பற்றி, இந்த கேஷ் பாக்ஸ் வைக்க போகிறாங்கங்கிறதுலேருந்து எல்லா அப்டேட்ஸுமே நான் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்கேன். இப்போ முத்துக்குமரன் 7 lakhs எடுத்திருக்காருன்னு ஒரு மெயில் போட்டிருந்தேன். அது வந்து ஒருவேளை இப்போ ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியல. ஸோ சொன்ன உடனே நான் முத்துங்கிறதுனால ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு உடனே வீடியோ போட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு எந்த கன்ஃபர்மேஷனும் வரல. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு எல்லாருமே கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, நீங்கள் கேட்க கேட்க எனக்கு கன்ஃபர்மேஷன் கிடைச்சாதான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இது வரைக்கும் நான் எல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் டைம் கொடுத்து வெயிட் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். முத்துக்குமரன் வந்து ரயான் மடியில் படுத்திருக்காரு, எல்லா கேர்ள்ஸும் உட்காந்துருக்காங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, I know அந்த மணி பாக்ஸ் எடுக்கிற அந்த இன்ட்ரெஸ்டே போயிடுச்சுடா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தர்ஷிகா பரவாயில்ல, ஒரு உண்மையான அக்கறையோட ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, தொடையெல்லாம் வலிக்குது, ஒரு இன்ட்ரெஸ்டே போன மாதிரி இருக்குது, கால்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே தர்ஷிகா சொல்கிறாங்க, ரெண்டு வெளுத்தா எல்லா தொடையெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து பணம் எடுக்கணுங்கிற ஆசையில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பவித்ரா சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கு எடுக்க முடியாது அப்படின்னு திரும்ப கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏம்மா உனக்கு இப்போ என்ன, நான் மணி பாக்ஸ் எடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பவித்ரா சொல்கிறாங்க, எல்லாரும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா பேசிட்டு இருக்கும்போது சௌந்தர்யாவுக்கு முத்துக்குமரன் ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், எந்த இடத்துலையும் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டா அதுக்கப்புறம் அதை பார்த்து பயப்படாத, தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. உடனே சௌந்தர்யா, எனக்கு முடியலன்னு தானே வந்து நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அப்போ வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ திரும்பி வந்த உடனே மொதல் ஆளாக it's okay பரவாயில்ல ஸ்மார்ட்டான டிசிஷன்னு சொன்னது நான் தான், அதை சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கிற மாதிரி இப்போ ஒரு ஃப்ரெண்டாக எனக்கு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் இருக்குது, நீ கெட்ட வர போயிட்டு எடுக்காமல் வந்துட்டியே, அதை நீ எடுத்துகிட்டு வந்திருக்கலாமேன்னு எனக்கு தோணுது, டைமும் இருந்தனால எனக்கு தோணுது, ஸோ அதை சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னா இதை சொல்கிறதுக்கும் எனக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அவங்களும் அதை கேட்டுக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா முத்து ஃபேன்ஸும் சௌந்தர்யா ஃபேன்ஸும் ரொம்ப அடிச்சுப்பாங்க. பட் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் எப்போவுமே ரெண்டு பேருமே மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த டைமில் தான் ஈவினிங் சாங் போட்டு தீபக் அண்ணாவும் மஞ்சரி என்ட்ரி கொடுக்குறாங்க. சரி, இனிமேல் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.